அவர் கண்ணு குருடுன்னு அர்த்தம். சைக்கிள் ஓட்டினார் சிக்காகோவில் பார்க்கல எடப்பாடி. அவரால் ஓட்ட சொல்லுங்க, சைக்கிளை பார்க்கலாம். எடப்பாடிக்கு வைத்தறிச்சல், அவருக்கு இன்னைக்கு நெருக்கடி, அவர் கூட இருந்தவங்களாம் இருப்பாங்களான்ற ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதனால் அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பேசி கொண்டிருக்கிறார். தளபதி அவர்கள் மிக உடல்நலத்தோடு சிறப்பாக இருப்பதை நீங்கள்லாம் ஊடகங்களை பார்க்குறீங்க. ப்ரெஸ்ஸில் வருது. உங்களையுமா விலைக்கு கொடுத்துட்டு வாங்கிட முடியலை? உங்களையுமா இந்தியா பூரா உலகம் பூரா இருக்கிற பத்திரிகையாளர் விலைக்கு வாங்கிட முடியுமான்னா எதையும் மூடி மறைக்கிற பழக்கம் திமுக கிட்ட கிடையாது. அதனால் எங்கள் தளபதி வந்து எந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாருன்னு டெய்லி பத்திரிகையில் வருது. அதையெல்லாம் வந்த பிறகு ப்ரெஸ்ஸை மீட் பண்ண போகிறாரு. போகும்போதும் மீட் பண்ணிட்டு தான் போனார். வரும்போது உங்களை மீட் பண்ணுவார். என்னென்ன சாதித்திருக்கார் என்று சொல்லுவார். வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோன்னு பேசுகிறாரு தவிர இவருடைய ஆட்சியில் இருந்ததை விட சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறது என்று அகில இந்திய அளவில் இருக்கிற கிரைம் ரிப்போர்ட் கூறுகிறது.
விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து விளையாட்டு போட்டிகளில் வந்து அதிகமாக விளையாட்டை வந்து துட்டை செலவு பண்ணி கஜானாவை காலி பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்கிறது ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
அவர் எவ்வளோ என்ன கஜானாவை காலி பண்ணார்? இவர் விற்றுட்டு காலி மொத்தத்தையும் கஜானாவை காலி பண்ணிட்டு போனார். இவர் ஒரு 40 கோடி ரூபாயில் ஒரு ஏசியாவே பாராட்டுகிற அளவுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் நடத்தி இந்தியா உலகம் பூரா பாராட்டுகிறது. ஆசியாவிலே முதல் முறையாக தமிழ்நாட்டில் நடத்தி அந்த பெருமை தமிழ்நாட்டுக்கு செய்து கொடுத்துருக்காரு. இவங்க ஆட்சியில் செய்ய முடியல, அதனால் வைத்தறிச்சல் காரணமாக பேச தான் செய்வாங்க.